ARASIYAL TODAY.
அமர்ந்திருக்கிறவங்க இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பு செஞ்சவங்களோடு பார்க்கும்போது பல்வேறு இயக்கங்கள் ஒரு ஒற்றுமை. அது என்ன ஒற்றுமைனா, தமிழ் ஈழமேல் ஒரு ஒரு ஈர்ப்பு உடையவர்கள், மனித நேயத்தை கடைபிடிக்கின்றவர்கள், உழைப்பையும் நேர்மையையும் கடைபிடிக்கின்றவர்கள், தலைவர் வைகோ மீது அளவற்ற பற்று கொண்டவர்கள். சமூக ரீதியா இருந்தாலும் சரி, மனித நேயம், உழைப்பு, நேர்மை எல்லாத்தையும் கடைபிடிக்கிற தலைவர்கள் இன்னைக்கு ஒன்று சேர்ந்து அமைந்திருக்கிற ஒரு மேடை தான் இந்த மேடை தான். தலைவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை, அதனால இன்னைக்கு வர முடியல. இயக்க இயக்க முக்கிய நிர்வாகிகள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். என்ன முடிவுனா, தலைவருடைய பங்களிப்பு நம்ம இயக்கத்துக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு இனியும் ஒரு பத்து பதினைந்து வருடங்கள் தேவை என்ற காரணத்தால் அவர் வந்து ஒரு பத்திரமா இருக்கணும், உடல்நலத்தோடு இருக்கணுங்கிற அந்த காரணத்தினால ஒரு முடிவு. தலைநகர் தலைநகர் தான் நம்முடைய முதலமைச்சர், கூட்டணி இயக்க தலைவர்கள் கலந்துக்கிற அந்த முக்கிய நிகழ்வு தவிர திருமண திருமணம் நல்லது கெட்டது எதுக்குமே போக வேண்டாம் அப்படிங்கிற அவரை பாதுகாக்கணும், அந்த இயக்கத்துக்காண்டி, தமிழ்நாட்டுக்காண்டி அவருடைய பங்களிப்பு தேவைங்கிற அந்த காரணத்துக்காண்டி நாம் ஒரு முடிவு எடுத்தோம். இல்லைன்னா இன்னைக்கு தலைவர் அவர் தலைமையில் தான் இன்னைக்கு இந்த திருமணமே நடந்திருக்கும். இன்னைக்கு நான் இன்னைக்கு நேற்று அறுவை சிகிச்சை நேற்று காலையில் நடந்தது. அப்போ கூட அடுத்து என்ன ப்ரோக்ராம் கேட்கும் பொழுது நான் சொன்னேன், இந்த மாதிரி பதினாலாம் தேதி நம்முடைய பிரசாந்தோடைய திருமணம் மதுரையில் இருக்கு, அது முடிச்சுட்டு தான் நம்ம வீட்டில் ஒரு துக்க நிகழ்வு, அதுக்கு நான் அடுத்து நான் போகணும்ப்பா அப்படின்னு சொன்னேன். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. பிரசாந்த் கிட்ட பிரசாந்த் கிட்ட வாழ்த்து சொன்னாரு. வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பா, நல்லபடியா அவன் வாழ்க்கை இருக்கணும், நல்ல எல்லா செல்வமும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான முறையில் அவன் வாழ்க்கை அமையணும்னு நான் சொன்னதா சொல்லி அவங்ககிட்ட வாழ்த்து சொல்லி சொல்லியிருந்தார். நான் மணமகன் பிரசாந்த் கிட்டே அதான் சொல்லியிருந்தேன். நான் பிரசாந்த் நம்முடைய இயக்கத்துக்குள்ள வந்தது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், பல பேருக்கு தெரியும். இந்த இந்த நிகழ்வுக்கு வந்த தொண்ணூறு சதவீதத்துக்கு தெரியும், ஒரு பத்து சதவீதம் தெரியாம இருக்கலாம். அன்னைக்கு செப்டம்பர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அன்னைக்கு ஒரு அழைப்பு அலைபேசியில தலைவருக்கு வருது. பரமக்குடியில அங்க கலவரம், இங்க மதுரையில இங்க சிந்தாமணியில ஒரு கலவரம் ஏற்பட்டு ஒரு துப்பாக்கி சூடுல ஒரு பையன் அடிபட்டு அரசு மருத்துவமனையில் வச்சிருக்கிறாங்க. அங்க இனி யாரு டாக்டர்ஸ், ஜிஹெச் இருக்க டாக்டர்ஸ் யாரும் அட்டன் பண்ணாம இருக்காங்க. துப்பாக்கி சூடுனால அந்த பையன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான். இனியும் கொஞ்ச நேரம் போயிடுச்சுன்னா உயிருக்கே ஆபத்துங்கிற சூழ்நிலையை சொல்லும்போது, அந்த அழைப்பு சொல்லும்போது தலைவர் உடனே யார் என்னன்னு பார்க்கல, எந்த கட்சி, எந்த சமூகம், எந்த எதுவுமே கேட்கல, உடனே வ-, வண்டியை விடுங்கன்னு சொல்லிட்டு அங்க அன்னைக்கு ஜிஹெச்சுக்கு வந்து அந்த பையனை உடனே, இந்த பையனை உடனே நீங்க மருத்துவ சிகிச்சைக்கு எடுத்துக்கணும், இனியும் காலதாமதம் செய்யாதுன்னு சொன்னது மட்டும் இல்லாம ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் இருக்கிறதுனால இங்க அரசு மருத்துவமனை விட அதை விட நம்ம அப்போலோவுக்கு கொண்டு போனா அவரு, அவர் உயிர், உயிர் பிழைப்பது கூடுதல் நம்ம இது கிடைக்குதுன்னு சொல்லிட்டு உடனே அப்போலோவுக்கு அவரை மாத்தி அன்னைக்கு, அன்னைக்கு காப்பாத்தின உயிர் இன்னைக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு அவர் இருக்கிறார், பிரசாந்த் இருக்கிறார். அதுக்கு முக்கிய காரணம் அன்றைக்கு தலைவர் அன்னைக்கு எடுத்துக்கிட்ட அந்த முயற்சி தான். அந்த நன்றி கடன் மறவாம, அந்த நன்றி கடன் மறவாம தம்பி பிரசாந்த் இந்நாள் வரைக்கும் தலைவருக்கும் சரி, இயக்க தோழருக்கும் சரி, அவரால் முடிஞ்ச உதவிகள் நல்ல சிறப்பான முறையில அவர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. தாயத்தில் இன்னைக்கு அவர் சிறப்பான முறையில பணி செஞ்சிட்டு இருக்கிறாரு. ஒரு நல்ல ஒரு திருமண நிகழ்ச்சி. நான் மணமகன் கிட்ட ஒரே ஒரு கருத்து கேட்டேன். நான் மணமகன் வீட்டார் வந்து அவங்க இறை நம்பிக்கை இருக்கான்னு கேட்டிருந்தேன் நான். ஆமா, இறை நம்பிக்கை இந்து அவங்களுடைய இதுபடி அவங்க இறை நம்பிக்கை உண்டுன்னு சொன்னேன் நான். இந்த சீர்திருத்த திருமணம் சந்தோஷம் எனக்கு, மகிழ்ச்சி. ஆனா கேட்டேன் நானு, நீங்க என்னப்பா பண்ணீங்க, கட்டாயப்படுத்திட்டியப்பான்னு சொன்னேன் நானு. ஆமா, வடிவேலுக்கு நான் எல்லாரும் நீங்க எல்லாம் வர்றதுனால சீர்திருத்த திருமணம் படி நடக்கணும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன்னு சொன்னாரு. சீர்திருத்த திருமணம் சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான். ஆனால் இரு வீட்டார், இரு குடும்பத்தார் இணையும் பொழுது, இரு மனங்கள் இணையும் பொழுது, என்னுடைய இது பிரசாந்த் மாத்திரம் கிடையாது, எல்லாருக்கும் சொல்றேன் நான். ஒரு ஜனநாயக ஒரு நாட்டுல, ஜனநாயக நாட்டுல மாத்திரம் கிடையாது, வீட்லயும் ஜனநாயகம் இருக்கணும். என்னுடைய மகளுடைய திருமணம் சமீபத்துல ஏழாம் தேதி நடக்கும் பொழுது, என்னுடைய திருமணம் சீர்திருத்த திருமணம் தான். எனக்கு இறை நம்பிக்கை உண்டு, பெரியாரும் பெருமாளும் வேண்டும் சொன்னவன் நான் தான், முதல் முதல்ல சொன்னவன் நான் தான். அப்போ என்னுடைய மகள்கிட்ட கேட்கிறேன் நான், ஏமா நம்மளுடைய கல்யாணத்தை நம்ம எப்படிம்மா வச்சுக்கலாம்? நம்ம தாத்தா வந்து இன்னைக்கு திராவிட இயக்க தலைவர்கள் இருக்கிற மூத்த தலைவரே தாத்தா தான். அவங்க அவர் விருப்பப்படுவார், சீர்திருத்த முறையில் நடக்கணும்னு விருப்பப்படுவார் அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய மகள் சொன்னது என்னன்னா, இல்லப்பா எனக்கு இந்து முறைப்படி அந்த முறைப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. மணமகன் வீட்லையும் அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே, ஏன்னா தெரியும் நம்மளுடைய இயக்கத்துல நம்ம வீட்டு இல்ல திருமணம் அனைத்து திருமணங்களுக்கும் சீர்திருத்த திருமணம் தான் பண்ணியிருக்கோம்னு நினைச்சு அவங்க பயந்துட்டு ரொம்ப ஒரு அச்சத்தோட அவங்க சொல்லும் பொழுது, என்னுடைய உங்க வீட்டுல முதல் கல்யாணம் முதல் மகனுக்கு, அதனால நம்ம அந்த இந்து முறைப்படி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி தயங்கி தயங்கி கேட்கறாங்க. நான் அந்த சங்கடத்தை புரிஞ்சுக்கிட்டு நான் சொன்னேன், இல்லை என் மகள் அதான் விரும்புறா, ரிசப்ஷன் திருமண வரவேற்பை பொறுத்த வரைக்கும் சீர்திருத்த முறையில நம்ம வச்சுக்கலாம். திருமணம் வந்து உங்களுடைய விருப்பப்படி நம்ம இந்து முறைப்படி வச்சு, ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், சமஸ்கிருத உச்சரிப்பு எங்கேயும் இருக்கக்கூடாது. தமிழ் மொழியில தான், தமிழ் மொழியில தான் அந்த மந்திரங்களை ஓதணும். அதுதான் என்னுடைய ஒரே கண்டிஷன் சொல்லிட்டு அதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டு அந்த திருமணம் நடந்தது. நான் சில இயக்க தோழர்கள் வீட்டு கல்யாணங்களுக்கு போகும்போது, திருமணங்களுக்கு போகும்போது ரெண்டு காம்பினேஷன் நடக்கும். அதாவது சீர்திருத்த திருமணம் இருக்கும், ப-, பத்திரிக்கை அப்படி இருக்கும். ஆனா அதுக்கு நம்ம வர்றதுக்கு முன்னாடி ஐயரை வச்சு எல்லா சம்பிரதாயங்களும் முடிச்சிருவாங்க. நம்ம கொஞ்சம் அரை மணி நேரம் பத்து நிமிஷம் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க, ஐயர் அவசரப்படுத்துவாங்க, சாமி சீக்கிரம் முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஐயரை பொறுத்த வரைக்கும் அவர் பிடிச்சி நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சில நேரம் நம்முடைய தோழர்கள் அந்த செருப்பு காலோட அந்த இடத்துக்கு மேல வந்து ஏறுவாங்க. நான் அந்த தோழர்கள்ட்ட திருமணம் முடிஞ்ச பிறகு நான் சொல்லுவேன், ஒண்ணு சீர்திருத்த திருமணமா இதை நடத்துங்க, இல்ல இல்ல அவங்களுடைய விருப்பப்படி உங்களுடைய மன விருப்பப்படி அதை இந்து முறைப்படியோ நீங்க எப்படி வேணா நடத்துங்க. ஆனா அந்த சம்பிரதாயங்களை நம்ம இது பண்ணும்போது அதுக்குண்டான மரியாதையை நம்ம கொடுக்கணும்.
அரசியல் டுடே யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.